அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் இன்று ஒரு வசனத்தை பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு பத்து. அதில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தமில்லாதது அல்ல. உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தமில்லாதது அல்ல. உலகத்தில் எத்தனையோ விதமான மொழிகள் இருக்குது, அத்தனை மொழிகளுக்கும் அர்த்தம் இருக்குது. ஆனா அநேகர் இந்த மொழிக்கு நாம் பேசுறதுக்கு அர்த்தமே இல்லை அப்படி என்று சும்மா இருந்து கொண்டு இருக்கிறோம். அநேகருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எப்படிப்பட்டது இருக்கிறது, புரியாததாக இருக்கிறது. அநேகருக்கு புரியல, நாம என்ன பேசுகிறோம்னு தெரியல, நம்ம யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஆனால் அந்த இடத்துல பேசுகிற சில வார்த்தைகள் அநேகருடைய உள்ளத்தை எனது கிழிக்கத்தக்கதாக இருக்கிறது. அநேகருடைய மனதை அது புண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது அநேகருடைய மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் இன்னதுதான் பேச வேண்டும் என்று அவர்கள் நிர்ணயம் பண்ணாமல் பேசுகிறார்கள். ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அது சிலரை காயப்படுத்துகிறது, சிலரை சந்தோஷப்படுத்துகிறது, சிலருக்கு வேதனை கொடுக்கிறது, சிலருக்கு சந்தோஷம் சமாதானத்தை கொடுக்கிறது. ஆனால் வேத வசனம் சொல்கிறது, எல்லா மொழிகளிலும் எல்லா பாஷைகளுக்கும் அர்த்தம் இருக்கிறது. அர்த்தம் இல்லாமல் ஒரு மொழியும் அல்லவே அல்ல என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு சின்ன குழந்தை, ஒரு கை குழந்தை இருக்கும், பிறந்து ஒரு மாசம் அஞ்சு ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வயசு ஆனோம், ஒரு ரெண்டு வயசு ஆகும். அந்த குழந்தைகள் பேசுகிற அந்த வார்த்தை அந்த பெற்றோருக்கு அழகாக புரியும். என் மகள் இப்போது தண்ணிக்காக அவள் என்னை பார்த்து பார்க்கிறாள், அவள் இப்போது அவளுக்கு ஆகாரம் வேண்டும், அவளை நான் தூக்க வேண்டும், அதற்காக என் குழந்தை இப்போது அழுகிறது. அந்த குழந்தை ஒரு வார்த்தை சொல்லும், தண்ணீர் என்று முழுதும் சொல்ல தெரியாது, அம்மா எனக்கு பால் வேண்டும் என்று முழுவதும் சொல்ல தெரியாது. சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் வரிகளை சொல்லும் போது அந்த பெற்றோருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஐயோ என் பிள்ளை என்ன அழகாக தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறாள் பாருங்களேன் என்று நம்ம அக்கம் பக்கத்தில் சொல்லி மகிழ்வது உண்டு. அதே போலதான் தேவ சமூகத்தில் நாம இருக்கிறதுக்கு அநேகருக்கு விருப்பம் இல்லை. காரணம், அவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்கு ஜெபிக்க தெரியாது, என் தேவனிடம் சொல்லுகிறதற்கு ஒரு வார்த்தை எனக்கு தெரியாது, நான் எப்படி ஜெபிக்க போகிறேன், எப்படி நான் விடுதலை வாங்கிக் கொள்ள போகிறேன் என்று இந்த குட்டி குழந்தை தன் தாயிடம் தன் தகப்பனிடத்திலையும் அம்மா எனக்கு பால் வேண்டும், எனக்கு பசிக்குது என்று சொல்லாது, அம்மா பா பா என்று சொல்லும். அப்போது அந்த தாயும் தகப்பனும், ஐயோ என் மகளுக்கு பசி எடுக்குதே, நான் இப்போது அவளுக்கு பால் கொடுக்க வேண்டும், நான் தண்ணீர் கொடுக்க வேண்டும், அந்த மகளுக்கு நான் ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் உடனே புரிந்து கொள்ளுகிறார்கள். நீங்கள் இந்த சின்ன குழந்தையை அறிந்திருக்கிறவர்கள், அறிந்திருக்கிற பெற்றோர் உண்டு. ஆனால் உங்களுடைய கண்ணீரையும் கவலையும் தேவன் அறியாதிருக்கிறாரா? அதனால் தான் வேத வசனம் சொல்கிறது, எல்லா மொழிகளுக்கும் எல்லா பாஷைகளுக்கும் அர்த்தம் இருக்கிறது. அர்த்தம் இல்லாமல் ஒரு மொழிகளும் அல்ல. நாம பேசுகிற மொழி நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு புரியுது.
தேவனுக்கு புரியாதா? எத்தனையோ இந்த பாரத தேசத்துல எத்தனையோ மொழிகள் இருக்குது. மராட்டி, ஹிந்தி, பஞ்சாபி, குஜராத்தி, ஒரியா, க கன்னடம், துளுவ, கேரளா, மலையாளம் என்று அநேக மொழிகள் இருக்குது. இந்த மொழிகளை எல்லாம் தேவன் தானே உருவாக்குனாரு. அவருக்கு புரியாதா? ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்து ஒவ்வொரு தேசங்களிலிருந்து தேவனுக்கு நேராக கைகளை உயர்த்தி கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, தேவன் அந்த பாஷைகளை அறியாது இருக்கிறாரா? ஆனால் உங்களுடைய பாஷையை தேவன் ஏன் அறிவதில்லை? நீங்கள் ஏன் பின்னோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஏன் கெடுத்து கொண்டு இருக்கிறீர்கள்? ஒரு மிருகம் கூட குட்டி போட்டதும் தன் தாய் தன் பிள்ளையை அது அழகாக அறிந்திருக்கிறது. அந்த குட்டியும் தன் தாயை விட வேறு எந்த பசுவிடம் போகாது, அது வேறு எந்த விலங்குகளிடம் செல்லாது, தன் தாயிடமே அதுக்கு கடந்து செல்லும். தன் தாயானவள் அந்த சத்தத்தை கேட்டு உடனே ஓடி வரும். பத்து குட்டிகள் இருந்தாலும் அது தன் பிள்ளையை அழகாக அறிந்திருக்கிறது. பறவை கோழி குஞ்சுகளை பாருங்கள், இன்னும் எத்தனையோ விதமான பறவைகள் உண்டு. அது வேறு கூட்டுகளுக்கு சென்று தன் அந்த குஞ்சுகளுக்கு இரை கொடுக்காது, தன்னுடைய குஞ்சுகளுக்கு தான் அது இரைகளை கொண்டு போய் செல்லும். அதே போல தேவன் உங்களை படைத்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். தேவன் உங்களுடைய சத்தத்தை உங்களுடைய சத்தத்தை ஏன் அவர் புரியாமல் இருக்க முடியும்? நீங்கள் ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்து கொண்டு இருக்கிறீர்கள்? உங்கள் கவலைகளுக்காக, உங்கள் துக்கங்களுக்காக நீங்கள் ஏன் முடங்கி இருக்க வேண்டும்? உங்கள் மொழியை அவர் அறியாதிருக்கிறாரா? உங்கள் வேதனை அவர் அறியாதிருக்கிறாரா? ஏன் நீங்கள் தன்னன் தனியே தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? வீட்டுக்கு அக்கம் பக்கத்திலே உள்ளவர்களிடம் வீணாக நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வீணான காரியங்களை பேசுவதற்கு உங்களுக்கு நேரம் காணாது. இரவு பனிரெண்டு ஆனாலும் இரண்டு மணி ஆனாலும் அடுத்த வீட்டு கதைகளை பேசிக்கொண்டே இருப்போம். அடுத்தவருடைய காரியங்களை குறித்து பேசிக்கொண்டு இருப்போம். அவன் மகனை பார், அவன் மகளை பார், அவன் கணவனை பார், அவள் புரியனை பார், அந்த அவளின் ஒரு உற்றார் உறவினரை பாருங்கள், எப்படி அலங்கோலமாக வருகிறார்கள், ஐயோ அவர்களை பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது என்று நாம் ஒருவருக்கொருவர் பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனாலே நமக்கு என்ன பிரயோஜனம்? தேவையற்ற காரியங்களை பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் இருந்து ஜெபிக்க வேண்டுமானால் சொல்லுகிற ஒரு காரியங்கள் உண்டு. எனக்கு ஜெபிக்க தெரியாது. பெரிய பெரிய டிஜிஎஸ் தினகரன் ஐயா, மோகன் லாசரஸ் ஐயா, ஆலன்பால் ஐயா, அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா என்று பெரிய பெரிய ஊழியக்காரர்களை சொல்லுவார்கள். அவர்களால் மட்டும்தான் ஜெபிக்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், நான் எல்லோருக்கும் புத்திர சுவிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் நீ என்னிடத்தில் கேள், நான் அவைகளை உனக்கு தருகிறேன் என்று தேவன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பின்னும் ஏன் நாம் என் பின்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? பத்து கன்னி ஸ்திரீகள் தேவ சமூகத்தில் வந்து நின்று கொண்டிருந்தார்கள். அதிலே ஐந்து பேர் தான் ரெடியாக தயாராக இருந்தார்கள். எண்ணெயும் விளக்கையும் திரியையும் ஏற்றிக்கொண்டு அவர்கள் ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தார்கள். நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? நாம் தள்ளப்பட வேண்டுமா? தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமா? இல்லை மற்றவர்களுக்காக மற்றவர்கள் ஜெபிப்பார்கள், நான் வீட்டில் போய் முடங்கி தூங்கிக் கொண்டு இருப்பேன் என்று நாம் நினைத்து கொண்டு இருப்போமா?
ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கு நாம் காணிக்கையில அனுப்புகிறோம். அவர்கள் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் எங்க வீட்டிலே அடுத்த ஒரு காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருப்போம், வீணான காரியங்களை பேசிக் கொண்டிருப்போம். வாருங்கள் என்று மகிழ்ந்து கொண்டிருப்பீர்களா? நாம் தள்ளப்பட்டவர்களாகத்தான் இருப்போம். உங்கள் மொழியை தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை தேவன் புரிந்திருக்கிறார். நீங்கள் தேவன் சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்களாக இருந்தால் நீங்கள் தள்ளப்பட்டவர்களாகத்தான் இருப்பீர்கள். தேவனுடைய ராஜ்யம் பெரிய விதமான ஒரு காரியங்களை நமக்கு கற்றுத் தருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு அப்போஸ்தலர் இரண்டு நாளிலே நாம் பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியிலே அவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியினாலே அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அங்கே கூடி இருந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் என்னுடைய பாஷைகளை பேசுகிறார்கள். ஐயோ, இவர் என்னுடைய பாஷையை பேசுகிறாரே, இவர்கள் என்னுடைய பாஷையை பேசுகிறார்கள். ஆனால் பேசுகிறவர்களுக்கு தெரியவில்லை நான் என்ன மொழியை பேசுகிறேன், அதனுடைய அர்த்தம் என்னவென்று தெரியலை. ஆனால் தேவ ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரங்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மொழிகளை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த இடங்களில் தேவன் அநேக இடங்களில் ஆதியாகமத்தில் நாம் பார்க்கிறோம், தேவன் அவருடைய மொழி அவர்கள் என்று நமக்கென்று ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கென்று ஒரு நாமத்தை கட்டுவோம் என்று சொல்லும் போது தேவன் என்ன சொல்கிறார்? அந்த இடத்துல மொழிகளை பாஷைகளை தாறுமாறாக்குகிறார். அப்படியானால் உங்கள் ஜெபத்தை அவர் கேட்க மாட்டாரா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அவர்கள் சமூகத்துக்கு எட்டப்படாதான்? நீங்கள் ஏன் உங்களை நீங்களே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கின்றீர்கள்? அன்னாளின் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது? அன்னாள் அந்த கோயில் ஆலயத்திலே தேவனுடைய சமூகத்திலே உட்கார்ந்து கண்ணீரை வடித்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். அவள் அழுது சத்தம் போட்டு புலம்பினால் இல்லவே இல்லை, எனக்கு ஏன் நீ குழந்தை தரல, என்னை எல்லாரும் நிந்திக்கிறாங்களே, என்னை அவமானப்படுத்துகிறாங்களே, நான் துக்கத்தோடு அவமானத்தோடு நிந்தையோடு நான் வாழ வேண்டுமா என்று அவள் சத்தமிட்டு புலம்பல, அவள் கண்ணீரோடு ஜெபித்தாள். அந்த கண்ணீரை தேவன் கண்டு ஏலி என்ன சொன்னான்? ஐயோ, நீ சாராயம் குடித்து இந்த இடத்துக்கு வருவது நல்லதல்லம்மா, நீ வெளியே போ. அவள் சொன்னாள், நான் துக்கம் நிறைந்தவளாயிருக்கிறேன், நான் துக்கம் நிறைந்தவளாய் இருக்கிறேன். என் கண்ணீர் தேவ சமூகத்திலே ஊற்றப்பட்டு இருக்கிறது. அந்த கண்ணீர் தேவ சமூகத்திலே எனக்கு பதில் பெற்று தரும் என்ற நம்பிக்கையோடு அவள் கண்ணீரை ஊற்றிக் கொண்டிருக்கிறாள். அவள் அழுது புலம்பல, அக்கம் பக்கத்துல கண்ணீர் வடித்து தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறவளாய் இருந்தாள். வாய் விட்டு கதறி துடிக்கல. தேவ சமூகம், தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? எல்லா விதமான பாவனைகளையும் அறிந்தவராய் இருக்கிறார். ஒரு கணவன், ஒரு நண்பர்கள் இருப்பார்கள். நண்பர்கள் கண்ணினாலே பேசிக் கொண்டிருப்பார்கள். நீ அங்கே வந்து விடு, நான் இந்த ஆளை சுற்றி அந்த அந்த சைடு வந்து விடுவேன் என்று கண் சாடையில பேசுகிற எத்தனையோ நண்பர்கள் உண்டு, எத்தனையோ கணவன் மனைவிகள் உண்டு, எத்தனையோ பேர் தன்னுடைய செய்கையினாலே பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அது ஒருவருக்கு ஒருவர் புரியும் போது நீங்கள் பேசுகிற ஜெபம் தேவ சமூகத்தில் கேட்கப்படாதா?
நீங்கள் ஏன் உங்களை வஞ்சிக்கிறீர்கள்? எனக்கு ஜெபிக்க தெரியாது என்று நான் காணிக்கைகளை அனுப்புகிறேன், அவர்கள் எனக்காக ஜெபிப்பார்கள் என்று தேவன் சொல்கிறார். நீங்கள் பேசுகிற மொழிக்கு எல்லா மொழிக்கும் அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ என்னோட பேசு. உன் குடும்பத்துக்காக, உன் மனைவிக்காக, உன் கணவனுக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் பெற்றோருக்காக நீ என் சமூகத்திலே உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டிரு. நான் பதில் தருகிறவராக இருக்கிறேன் என்று தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் காரியத்தை உணர்த்தி கொண்டு இருக்கிறார். சாமுவேலை பார்க்கிறோம், சின்னஞ்சிறுவனாக இருந்தான், குட்டி பையனாக இருந்தான். அந்த தேவ சமூகத்திலே அவனுடைய பெற்றோர் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். ஐயோ, அந்த சாமுவேலுக்கு ஜெபிக்க தெரிந்ததா? ஒன்றுமே தெரியாது. ஆனால் தேவன் அவனிடத்தில் என்ன சொன்னார்? ஏலியின் குடும்பத்திலே சம்பவிக்க போற காரியங்களை தேவன் வெளிப்படுத்தினார். நீங்கள் தேவ சமூகத்திலே உட்கார்ந்து இருப்பீர்களானால், எனக்கு தேவனுடைய சமூகத்திலே உட்கார நேரமில்லை என்று நீங்கள் ஓடிக்கொண்டு இருப்பீர்களானால், உங்கள் குடும்பத்திலேயும் அநேக பாடுகள் வருவதற்கு ரெடியாக ஆயத்தமாக காத்திருக்கிறது. அவைகளை நீங்கள் உடைக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த சாமுவேல் குட்டி பையனை போல கலங்கம் இல்லாமல் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து எப்போதும் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருங்கள். அந்த சாமுவேல் எப்படி பார்த்திருப்பான் தேவ சமூகத்தை? ஐயோ, எனக்கு தாயும் இல்லை, எனக்கு தகப்பனும் இல்லை, நீர் ஒருவரே எனக்கு தஞ்சம். ஐயோ, அந்த குட்டி வயசுல சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போது அவனுக்கு விளையாட வேண்டும், ஓட வேண்டும், யாரிடமாவது பேச வேண்டும் என்கிற எண்ணம் ஆசை அவனுக்குள் இருந்திருக்கும். ஆனால் தேவன் அவனோடு இருந்து அவனோடு என்ன செய்தார்? பேசிக்கொண்டிருந்தார். உங்களோடு பேச மாட்டாரா? உங்கள் கவலைகளை அவர் புரிந்திருக்கிறார். நீங்கள் கண்ணீரை வடித்துக் கொண்டிருங்கள். ஆனால் தேவனுக்கு நேராக, ஹல்லேலூயா, தேவனுடைய சமூகத்துக்கு நேராக உங்கள் கண்ணீரை நீங்கள் ஊற்றிக்கொண்டிருங்கள். உங்கள் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு நேராக உங்கள் கண்ணீரை சிந்தாதீர்கள். உங்கள் கவலைகளை அவரிடத்தில் ஊற்றாதீர்கள். தேவ சமூகத்திலே ஊற்றுங்கள். தேவன் அன்னாளுக்கு ஒரு பதில் கொடுத்தது போல, சாமுவேலுக்கு தரிசனத்தை கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவன் குடும்பங்களுக்காக, உங்கள் மனைவி குடும்பங்களுக்காக, அக்கம் ஊர்க்காரங்களுக்காக, உறவுக்காரங்களுக்காக, இந்த தேசத்துக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கிறவர்களாய் மாறும்போது உங்க வீடுகளிலே சமாதான சந்தோஷம் நீடித்து நிலைத்து இருக்கும். எனக்கு மொழி தெரியாது, நான் காணிக்கை அனுப்புகிறேன், அவர்கள் எனக்காக ஜெபிப்பார்கள் என்று நீங்கள் அசட்டை பண்ணி கொண்டு இருப்பீர்கள். ஆனால் எனக்கு ஜெபிக்க தெரியாது என்று வீடுகளில் நீங்கள் சொல்லிக் கொண்டு இருப்பீர்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நான் என்னுடைய பாதரட்டை போய் ஜெபிப்பேன், என்னுடைய உபதேசியாரிடம் ஜெபிப்பேன், பாஸ்டரிடம் பேராசிரியரிடம் நான் ஜெபிப்பேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டு இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் தள்ளப்பட்டவர்களாகத்தான் இருப்பீர்கள். தேவன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் எல்லோருக்கும் புத்திர சுவிகாரம் என்ற ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் எல்லோருமே என்னிடம் ஜெபிக்கலாம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழைய ஏற்பாட்டிலே ஆசாரியர்கள் மட்டுமே ஆலயத்துக்குள் பிரவேசிக்க முடியும். ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படும் போது அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிக்கப்பட்டது. அதனால இப்போது எல்லாரும் என்ன செய்வோம்? நம்ம அவருடைய பிள்ளைகள், அவர் எல்லோருடைய ஜெபத்தையும் கேட்கிற இருக்கிறவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீணாக நேரத்தை கழித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள். அதரிலே அந்த நேரங்களிலே உங்கள் குடும்பங்களுக்காக காரியங்கள், உங்கள் வீடுகளிலே எந்த காரியம் தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த க- தடைப்பட்ட காரியங்களை குறித்து உங்களுக்கு எப்படி ஜெபிக்க வருகிறதோ அதை சொல்லி தேவனிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருங்கள். இப்போது உங்களுக்கு தேவன் என்ன செய்வார்? விடுதலை கொடுக்கிறவராகவே இருக்கிறார். எனக்கு ஜெபிக்க தெரியாது, ஐயோ எனக்கு மொழி தெரியாது, அந்த மொழி தேவனிடத்தில் பேசுவதற்கு ஒரு மொழி இருக்கிறது என்று நீங்கள் புரியாதிருங்கள். அது மொழி அல்ல. உங்கள் துக்கம் கண்ணீராக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், மன கிளேசங்களாக இருக்கலாம். தேவன் அறிவார். தேவனுக்கு நேராக நின்று, இயேசுவே நான் என்ன செய்ய வேண்டும், இந்த பாடுகள் உபத்திரங்கள் இருக்கிறது, எனக்கு ஜெபிக்க தெரியாது, என் நண்பரிடம் பேசுவது போல நீங்கள் பேசுங்கள். உங்க பக்கத்து வீட்டுக்காரர்களை பேசுகிறீர்களே அதே போல தேவனிடத்தில் பேசுங்கள். அவர் உங்களுக்கு என்ன செய்கிறார்? பதில் தருகிறவராகவே இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி இருக்கிறார். அவர் எல்லோருக்குமே புத்திர சுவிகாரம் என்னும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தன் பிள்ளை ஒரு சுதந்திரவாளி ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது கதவுகளை உடைத்துக் கொண்டு வருவான். அவன்தான் என்ன செய்வான்? வீட்டுக்குள்ளே போய் தனக்கு தேவையானவர்களை எடுத்துக்கொள்வான். பெற்றோர் அவனை ஒன்றுமே சொல்ல மாட்டார்கள். காரணம், அவன் என்னுடைய மகன், அவள் என்னுடைய மகள், அவனுக்கு உரிமை இருக்கிறது. அதே போல இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். தேவன் உங்களுக்காக நீங்கள் செய்ய போகிற அந்த விண்ணப்பங்களுக்காக அது பதில் கொடுக்க வேண்டும் என்று அவர் ரெடியாக ஆயத்தமாக நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்களோ பின்வாங்கி ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நான் போவேன், அங்கே பாஸ்டர் வருவார், உபதேசியர் வருவார், குருவானவர் வருவார், அவரிடம் நான் ஜெபிப்பேன். நீங்கள் உங்கள் வாய்களை ஏன் நீங்களே தரக்குறைவாக நினைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்கள் போர் வீரனாக வேண்டும், நீங்கள் யுத்தத்தில் ஜெயிக்கிறவராக மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். உங்கள் குடும்பங்களுக்காக யுத்தம் செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு பதில் தருவார். தேவன் உங்களுக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்கள் வீடுகளில் இருக்கிற தடைகளை உடைக்கும்படியாக அநேக காரியங்கள் வாய்க்காம இருக்கலாம். அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் உங்களோடவே இருக்கிறார். அதனால் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீசரோடு போய் கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபித்துக் கொண்டிருந்தார். இந்த பாடு, இந்த உபத்திரம் நீங்க வேண்டும், நீங்களும் என்னோடு சேர்ந்து ஜெபிங்கள் என்று சொல்லும் போது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு நித்திரை மயக்கமாக இருக்கிறது, எங்களுக்கு நித்திரை மயக்கமாக இருக்கிறது. தேவன் சொன்னார், ஐயோ இந்த நாட்களிலே நீங்கள் எத்தனை பேர் நாங்கள் நித்திரை மயக்கமாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறீர்களோ? தேவனுடைய சமூகத்துல உட்கார உங்களுக்கு நித்திரை மயக்கம் இருக்கிறதா? உங்களுக்காக தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? யாருமே தேவனுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு தூதரை அவர் வைக்கவில்லை. நீ எனக்காக ஜெபி, நீ எனக்காக பாடு அனுபவி என்று தேவன் உங்களுக்காக யாரையும் அவர் நியமிக்கவில்லை. எல்லோருக்குமே புத்திர சுவிகாரம் என்னும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் ஏன் மற்றவரை தேடி நாடி ஓடிக்கொண்டு இருக்கிறோம்? உங்களுக்கு தேவன் அதிகார அபிஷேகங்கள் வைத்திருக்கிறார். தாவீது வீட்டுக்கு தேவன் சாமுவேலை அனுப்பும் போது இவன் ஒவ்வொருவராக அபிஷேகம் பண்ண போனான். ஆனால் இயேசு பிதா என்ன சொன்னார்? ஐயோ, அந்த சிறுவன், அந்த சிறுவன் அவன் எப்போதும் எனக்கும் என் சமூகத்துக்கு முன்பாக நின்று அவன் அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறான் அப்பா, அவனை நீ அபிஷேகி, அவன் தான் இந்த நாட்டை ஆள தகுதியானவன் என்று சொல்றார்.
அவன்தான் இந்த நாட்டை ஆள தகுதியானவன். அவன் கண்ணீர் எப்போது என் சமூகத்திலே ஊற்றப்பட்டு கொண்டிருந்தது. உங்கள் கண்ணீர் தேவ சமூகத்திலே ஊற்றப்பட்டு கொண்டு இருக்குமானால் உங்கள் வீடுகளில் இருக்கிற அந்த தடைகள் கட்டுகளை தேவன் உங்கள் நிமித்தம் உடைக்கிறவராக இருக்கிறார். உங்கள் கவலைகள் மாறும், உங்கள் கண்ணீர் மாறும், வேதனை மாறும், கலக்கங்கள் மாறும். தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் கண்ணீர் தேவ சமூகத்தில் ஊற்றப்பட்டு கொண்டு இருக்குமேயானால், உங்களுக்கு ஜெபிக்க தெரியாது, உங்கள் கவலையை கண்ணாலே போல கண்ணீரால் நனைத்துக் கொண்டிருங்கள். கண்ணீராலே நீங்கள் தேவ சமூகத்தை நீங்கள் நனைத்துக் கொண்டிருங்கள். உங்கள் கண்ணீர் சொரிந்து கொண்டு இருப்பதாக. அவர் உங்களுக்கு இந்த நாட்களிலே, இந்த நிமிஷத்திலே இப்போதே விடுதலை தருவார். பாஷை தேவையில்லைங்க, கண்ணீர் வடித்தாலே போதும். பெரிய ஜெபம் அது. தேவன் எல்லா விதமான பாஷைகளுக்கும் அவர் அர்த்தத்தை வைத்திருக்கிறவர். ஒரு பாஷை அவருக்கு முன்பாக அர்த்தம் இல்லாதது அல்ல. அவரிடத்திலே நாம் போய் நிற்க வேண்டும், அவ்வளவுதான். அவர் புரிந்து கொள்வார். என் பிள்ளை, என் மகன், என் மகள் எதற்காக என் சமூகத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறான் என்று அவர் அறிந்திருக்கிறார். கலங்காதுங்க. தேவன் இந்த நாட்களிலும் கூட அன்னாளின் ஜெபத்தை கேட்டது போல, சாமுவேலோடு பேசினது போல, தாவீதின் கண்ணீரை கண்டது போல, நூற்றி இருபது நூற்றி இருபது பேர் கூடி ஜெபித்த அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஒவ்வொருவரை நிரப்பினாரோ அதே போல இந்த நாட்களிலே தேவ ஆவியானவர் உங்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். உங்கள் கவலைகள் கண்ணீரை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள். அவர் உங்கள் அநேக காரியங்களை வாய்க்க செய்கிறவராகவே இருக்கிறார்.